என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உன்னிடத்தில் மனம் விட்டு பேசி உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கியவருக்கு எச்சரிக்கையை கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையை, வராகி ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அது உன் மனதை பாதித்ததை விட உன் தாயானவள் என்னுடைய மனதை அதிகமாக பாதித்து விட்டது என்று அர்த்தம். நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எத்தனையோ விஷயங்களை எல்லாம் சந்தித்து உனக்கு நடக்கின்ற எல்லா துன்பங்களையும் என்னவென்று பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு இந்த வாழ்க்கையில் இவர்கள் எத்தனை முக்கியமானவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பது உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். அதுபோலத்தான் அவர்களும் உன்னை நினைத்திருப்பார்கள் என்பது எண்ணமாக இருக்கிறது. என் பிள்ளையே, இத்தனை காலமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இவர்களால் தான் சந்தோஷம் கிடைக்கும் என்று நீ நம்பிக்கொண்டிருந்தாய். ஆனால் ஏமாற்றமே இவர்களால் தான் வரப்போகிறது என்பதனை நீ கனவிலும் எதிர்பார்த்தது கிடையாது. நாம் எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்பி ஏமாந்த ஒரு கூட்டத்தில் ஒருவராக நின்று கொண்டிருக்கிறோமே என்று எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய எண்ணங்களையும் உன்னுடைய உணர்வுகளையும் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்தித்து மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பினாலுமே பழைய நிலை என்பது ஒரு பொழுதும் மாறுவது இல்லை. திரும்ப திரும்ப பிரச்சனைகள் வருவதும் மீண்டும் ஒன்றும் இல்லாதது போல மாறுவதுமாகத்தான் இந்த வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறதல்லவா? ஆனால் என் பிள்ளையினால் இதையெல்லாம் எல்லா நேரத்திலும் சகித்து கொள்ள முடியவில்லை. என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையை விட்டு விலகிவிடலாமா, இந்த வாழ்க்கையை இத்தோடு முடித்து கொள்ளலாமா என்கின்ற எண்ணங்கள் எல்லாம் தோன்ற ஆரம்பித்து விடுகின்றது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் பறித்தவர்களுக்கு இந்த வராகி கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை என்னவென்பதனை நீ தெரிந்து கொள். இனிமேல் நீயே அவர்களை மன்னித்தாலும் நான் ஒருபொழுதும் மன்னிக்க மாட்டேன். நீ அவர்களை வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, வேண்டாம் என்று விட்டாலும் சரி, இந்த வராகி அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையிலிருந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் குழந்தையே, நன்றாக சென்று கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு கஷ்டம் வரும் பொழுதுதான் நாம் எதற்காக இப்படி இருக்கிறோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் தோன்றுகின்றது.
நம் வாழ்க்கையில் மட்டும் ஏன் நமக்கு சந்தோஷமே கிடைப்பதில்லை, நாம் மட்டும் ஏன் எப்பொழுதும் இத்தனை வேதனைகளோடு இருக்கிறோம் என்று என் குழந்தை நீ அதிகமாக யோசிக்கிறாயல்லவா? உன்னுடைய யோசனைகள் இத்தனை நாளும் உனக்கு பலவிதமான கஷ்டங்களை கொடுத்துதான் இருக்கின்றது. நாம் எப்படியாவது வாழ்ந்துவிட மாட்டோமா என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையை தன்னை நம்பி இருப்பவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி நிற்கின்றது. நாம் யாருக்காக வாழ்கிறோம் என்ற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் தன் கண் முன்னால் நிற்கின்றது. மாறாக தன்னை வேண்டாம் என்று சொல்கின்றவர்களையும் தன்னுடைய அன்பை உதாசீனம் செய்கின்றவர்களை பற்றியும் என் பிள்ளைக்கு கவலை இல்லை அல்லவா? அதுதான் நியாயமும் கூட. உன்னை வேண்டாம் என்று உதறி தள்ளுகின்றவர்களுக்காக என் குழந்தை எந்த வகையிலும் உன்னுடைய மனதை நீ கெடுத்து கொள்ளாதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள், உன்னை நம்பி இருப்பவர்கள் என்று இந்த வாழ்க்கையில் உனக்காக யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்காக நீ இருக்க பழகு. என் குழந்தையே, வாழ்க்கையை முடித்துவிட ஒரு நொடி ஆகுமா? மற்றவர்கள் உன்னை அதுபோன்ற உணர்ச்சிகளுக்கு தள்ளிவிட முயற்சி செய்கிறார்கள். உன்னுடைய உணர்வுகளோடு இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். நீ எப்படியாவது இந்த உலகத்தை விட்டு சென்றுவிட மாட்டாயா? நீ இங்கிருந்து சென்றுவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு உனக்குள் இருக்கின்ற உணர்வுகளை தூண்டிவிட பார்க்கின்றார்கள். ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இனி வாழவே முடியாது என்ற ஒரு எண்ணம் வரும் பொழுது இது போன்ற ஒரு முடிவை நீ எடுத்துவிட வேண்டும் என்பதுதான் அவர்களின் குறிக்கோளாக இருக்கின்றது. என் பிள்ளையே, இது உன்னுடைய வாழ்க்கை. யாரும் உனக்கு கொடுத்தது கிடையாது, யாரும் உனக்கு பிச்சையாக போட்டதும் கிடையாது. அதனால் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். யார் வார்த்தைகளையும் கேட்டு உன் வாழ்க்கையை ஒருபொழுதும் நீ முடித்து கொள்ளாதே. அந்த நிலையை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ ஏற்றுக்கொள்ளவும் கூடாது. சொல்கின்றவர்கள், அடுத்தவர்களின் மனதை கலைக்க நினைக்கின்றவர்கள், அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்துகின்றவர்கள் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் இது போன்ற ஒரு அன்பு கிடைத்தும் அதை நாம் விட்டு விட்டோமே என்று சொல்லி நிச்சயமாக வருத்தப்படுகின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அப்பொழுது அவர்களை நீ திரும்பி கூட பார்க்காமல் சென்று கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் உன் அம்மாவின் விருப்பமும் கூட. என் பிள்ளையே, நீ நினைத்த இடத்திற்கு நான் உன்னை அழைத்துச் செல்வேன். நீ ஆசைப்பட்ட இலக்கை உனக்கு அடைவதற்கு நான் உதவி செய்வேன். அதனால் எப்பொழுதும் நான் உன்னோடு துணை நிற்கிறேன் என்பதனை மட்டும் கவனத்தில் கொண்டு என் பிள்ளை நீ முன்னேறிக் கொண்டே இரு.
அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் நிச்சயமாக உன் மனதிற்குள் ரணமாக கிடக்கின்ற பல விஷயங்களை தோண்டி எடுக்கிறது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. வேண்டும் என்றே உன் வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை இந்த மனிதர்கள் கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா? அதிலும் குறிப்பாக யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்று நினைக்கின்றாயோ, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் அன்பானவர்கள் என்று யோசிக்கின்றாயோ, அவர்களால் ஒரு கஷ்டம் வரும் பொழுது காலத்திற்கும் மறக்க முடியாமல் நீ எப்படியெல்லாம் தவித்து நிற்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இந்த வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது என்பதும், இந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படி நீ கடந்து வாழப்போகிறாய் என்பதையும் நினைத்து வருத்தப்படாதே. எல்லாவற்றிற்கும் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நல்ல தீர்வு கிடைக்கும். உன்னை தேடி வருகின்றவர்கள், உன்னை சுற்றி வருகின்ற உறவுகள் என்று இவர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு நிலையில் உனக்கு கொடுத்த துன்பத்திலிருந்து நிச்சயமாக ஒரு நாள் வெளிவருவார்கள். அந்த நேரம் நீ இந்த வாழ்க்கையில் நினைத்ததை விட நல்ல நிலைக்கு சென்றிருப்பாய். இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட அதிகமான சந்தோஷத்தை பெற்றிருப்பாய். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படாமல் உனக்காக இந்த வாழ்க்கையில் வந்திருக்கின்ற இந்த வராகி என்றும் உன்னை காப்பாற்றுவாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக உன் அம்மா உன்னோடு இருப்பதை நீ தெரிந்து கொள்வாய். உன் தாயானவள் உனக்கான வாழ்க்கையை உன்னிடத்தில் சர்வ நிச்சயமாக ஒப்படைக்க காத்து கொண்டிருக்கிறாள் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மாற்றங்கள் அதிகமாகும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையும் உன் வசமாக மாறும். யாரும் உன்னை வெறுக்கிறார்கள் என்றோ, யார் உன்னை விட்டு விலக நினைக்கிறார்கள் என்றோ நீ உன் வாழ்க்கையை முடித்து கொள்ள ஒரு பொழுதும் நினைத்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நாட்களில் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். என் பிள்ளையே, இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இவர்களின் முன்னிலையில் உன்னுடைய வாழ்க்கை இதுதான் என்று நீ நிமிர்ந்து நிற்க வேண்டும். யார் உன்னை என்ன சொன்னாலும், யார் உன்னை என்ன நினைத்தாலும் நீ உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள தயாராக இருந்து விட்டாயானால் யாராலும் எப்பொழுதும் உன்னை வீழ்த்திவிட முடியாது என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய்.
சந்தோஷங்களை கடந்த இந்த வாழ்க்கையில் இனி என்றென்றைக்குமே உனக்கான மனநிறைவு உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற அற்ப மனிதர்கள், இது போன்று இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் என்று இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொண்டு எல்லாமும் உன்னை விட்டு சென்றதாக நினைக்காதே. யார் உன்னை இது போன்று தள்ள நினைத்தாலும், யார் உன்னை இதுபோன்று வாழ்க்கையில் வேறெங்கும் செல்லச் சொன்னாலும் என் பிள்ளையே, அந்த நேரம் நீ தனித்து நின்று வெற்றி பெற முயற்சி செய்ய வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எதுவும் நடக்காது என்றோ வாழ்க்கையில் எதுவும் கிடைக்காது என்றோ நீ நினைத்துவிடக்கூடாது. ஒரு விஷயம் உனக்கு கிடைக்காமல் போகிறது அல்லது ஒருவரினுடைய எண்ணங்கள் என்னவென்று உனக்கு தெரிந்து கொள்கிறது என்றால் என் குழந்தையை, இப்பொழுதுதான் நீ விழித்து கொள்ள வேண்டும். இதைவிட சிறப்பான ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்று, இதைவிட ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையாக மாறப்போகிறது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். சர்வ நிச்சயமான வெற்றியையும் சர்வ நிச்சயமான சந்தோஷத்தையும் என்றும் உனக்கு கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டு நல்லபடியாக வாழத் தொடங்கு. வாழ்க்கையே இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையே இப்பொழுதுதான் உனக்கான சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி நடப்பது எல்லாம் உன்னை நல்லபடியாக வாழச் செய்யும். இனி வருகின்ற நாட்களில் என்றும் உன்னுடைய வெற்றி உன் கண் முன்னால் உனக்கு தெரிய வரும். எப்பேற்பட்ட கஷ்டத்தை எல்லாமோ என் பிள்ளை தாண்டி வந்து விட்டாய். யாருக்காக வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ அவர்களுக்காக மட்டும் வாழத் தொடங்கு. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள், வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை வேதனையில் தள்ள நினைக்கிறவர்கள் என்று இவர்களை எல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் என் பிள்ளை வருத்தப்படாதே. இவர்களுக்காக வாழ்க்கையில் எதையும் நீ இழக்கவும் துணியாதே. உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் அத்தனையும் உன்னை விட்டு நீங்கும். இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் பொய்யாகி இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். வேண்டாம் என்று ஒதுக்குகிறார்களா, விட்டு விலகிச் செல். இவர்கள் யார் உன்னை ஒதுக்குவதற்கு? இவர்களை விட்டு நீ ஒதுங்கிச் சென்று விடு. என் பிள்ளையே, சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நீ இடைஞ்சலாக இருக்கிறாய் என்றால் இனிமேல் ஒரு பொழுதும் அவர்கள் வாழ்க்கையில் இடைஞ்சலாக நீ இருக்காதே. அவர்கள் நிம்மதியை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். உன்னால் யாருடைய சந்தோஷமும் இழந்ததாக ஒரு பொழுதும் இருக்க வேண்டாம். அவர்களை விட்டு விலகிவிட உனக்கான மன வலிமையை உன் தாயானவள் நான் கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நிம்மதியாக இரு. யாருக்காக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அவர்களுக்காக மட்டும் வாழ்ந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும். உன்னை இழந்ததற்காக அவர்கள்தான் வருத்தப்பட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நீ வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய அன்பிற்கு தகுதி இல்லாதவர்களிடம் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ அடகு வைக்காதே. என் பிள்ளையே, அன்பு என்ற ஒன்று கிடைக்காமல் ஏங்கிக் கொண்டிருக்கின்றவர்கள் எத்தனையோ பேர் இங்கு இருக்கும் பொழுது அந்த அன்பை உண்மையாக கொடுக்கின்ற உனக்கு அதற்குரிய மரியாதையும் மதிப்பும் கிடைக்கவில்லை என்றால் அந்த இடத்தில் நீ இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே மேல் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ள முடியாத இவர்களுக்கு வாழ்க்கையில் என்ன கிடைத்தாலும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய திறமை நிச்சயமாக இருக்காது. உன்னை இடைஞ்சல் என சொல்லி உன்னை தன் வாழ்க்கையை விட்டு ஒதுக்க நினைக்கின்ற இவர்களுக்கு வாழ்க்கையில் வேறு எங்கோ சந்தோஷம் இருக்கிறதல்லவா? அந்த சந்தோஷத்தை அவர்கள் தேடிக்கொள்ளட்டும். என் பிள்ளையே, நீ மனமகிழ்ச்சியோடு இரு. எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கொண்டு எந்த விஷயத்தையுமே சாதாரணமாக எண்ணிக்கொண்டு என் பிள்ளை நீ கடந்து செல்ல பழகினால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை நீ நினைத்த வெற்றியை உனக்கு கொடுக்கும். இந்த வாழ்க்கை நீ நினைத்த சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும். இல்லை என்றால் சுற்றி இருப்பவர்கள் இதையெல்லாம் பெற்றுக்கொண்டு உன்னை ஒதுக்கிவிட வாய்ப்புகள் அதிகம். என் குழந்தையே, நீ வேண்டாம் என்று எந்த ஒரு வாழ்க்கையை நினைக்கிறாயோ அது உண்மையாகவே உனக்கு கஷ்டங்களை கொடுத்த வாழ்க்கையாக இருக்க வேண்டும். இல்லாது வேண்டும் என்றே ஒருவரின் மீது பழியை போட நினைக்காதே. என் பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ வேண்டும் என்று நினைக்கின்ற வெற்றியை பெற்றிட எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இரு. அடுத்த நொடி நிச்சயமில்லாத இந்த வாழ்க்கையில் யாருக்காகவும் எதையும் தொலைத்து விட வேண்டாம். உன்னுடைய சந்தோஷத்தை பெற்றிட நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிரு. எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் பிள்ளையே, யார் மனதில் எப்பேற்பட்ட கற்பனைகள் வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, அவர்களுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை வேண்டும், இப்படி ஒரு வாழ்க்கை வேண்டும் என்ற எண்ணங்கள் இருந்துவிட்டு போகட்டுமே. அதற்கு நீ சரியில்லை என்றவுடன் உன்னை ஒதுக்குவதில் என்ன பலன் இருக்கின்றது? என் பிள்ளையே, இவர்களை எல்லாம் சரியான தருணத்தில் எதிர்நோக்க வேண்டும். இல்லை என்றால் உன்னை ஏமாளியாக இவர்கள் ஆக்கி விடுவார்கள். உனக்குள் ஒரு சந்தேகம் வந்துவிட்டால் அதை தீர்த்து கொண்டு உன் வாழ்க்கையை சரி செய்ய பார். இல்லை என்றால் காலம் காலமும் பிரச்சனைகள் தான் தொடர்ந்து கொண்டு உன் நிம்மதிதான் காணாமல் போகும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.